நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பலா மரத்தை பற்றியும் அதோட பழத்தை பற்றியும் பார்க்கலாம். இதோட சராசரி ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தா இது நீண்ட வருடங்கள் வாழக்கூடிய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு வருடத்தில் இருந்து இரநூறு வருடம் வரை வாழும் தன்மை கொண்டதாம். சராசரியாக நூறு ஆண்டுகள் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இது வாழ்கின்ற சூழ்நிலைகளை பொறுத்து இதோட ஆயுட்காலம் நீண்டு இருநூறு ஆண்டுகள் வரை இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த பலாப்பழத்தின் சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ஈடாக வேறு எந்த பழத்தையுமே சொல்ல முடியாதுங்க. அது ஒரு தனித்துவம் வாய்ந்தது. மணமும் அதிகமாக இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். தித்திக்கும் பழம், சுவையான இனிப்பு மிகுந்த பழம். இந்த பழத்துக்கு ஈடாக வேறு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சுவை மிகுந்ததாக இருக்கும். பலா மரத்தின் அனைத்து பாகங்களும் பயனுள்ளவை. நன்றி நண்பர்களே.